ஹாய் கைஸ், நிறைய பேர் இந்த தேர்ட் layout தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ வணக்கம்.
அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு லேஅவுட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு தெரியலனா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் லேஅவுட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அவங்களே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க left side movement, right side எய்முன்னு. இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா நான் ஸ்க்ரீனை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். இப்போது நான் க்ரீன் கலர் ஏரியாவில் எந்த இடத்துல என் கையை வச்சு தள்ளினாலும் என்னால் எய்மை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுவே நான் ரெட் கலர் ஏரியாவில் எந்த இடத்துல கையை வச்சு தள்ளினாலும் என்னால் ஜாய்ஸ்டிக் மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுக்காக நான் கரெக்டாக ஜாய்ஸ்டிக் மேலே தான் கையை வச்சு தள்ளணுன்ட்டு எந்த அவசியமும் கிடையாது. நான் ஜாய்ஸ்டிக்கவே தொடாமல் ரெட் கலர் ஏரியாவில் என் கையை வச்சு மூவ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஜாய்ஸ்டிக்கும் நகரும். இதனால் என்ன அட்வான்டேஜ்னா, சில சமயத்தில் நீங்கள் உங்களே அறியாமல் உங்கள் கையை ஜாய்ஸ்டிக்கை விட்டு தள்ளி போயிடுவீங்க. அந்த சமயத்தில் கூட உங்களால் ஜாய்ஸ்டிக்கை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நீங்கள் ஒரு பிகினர் பிளேயர் இப்போ தான் விளையாட கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த layout பக்காவாக செட் ஆகும். ஆனால் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. இதில் எய்ம் சோக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஜாய்ஸ்டிக் மேலே கையை வச்சு தள்ளும்போது உங்கள் மூவ்மெண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுவே மற்ற இடத்துல கையை வச்சு மூவ்மெண்ட் போடும்போது அந்த அளவுக்கு உங்கள் மூவ்மெண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்காது. இதனால் எய்ம் சோக் ஆகி நீங்கள் எனிமிக்கிட்ட அடி வாங்கிடுவீங்க. நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த layout கூட உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது லேஅவுட்டும் ஃபஸ்ட் layout மாதிரியே தான். நீங்கள் க்ரீன் கலர் ஏரியாவில் எந்த இடத்துல கையை வச்சு தள்ளினாலும் உங்களால் எய்மை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதுவே ரெட் கலர் ஏரியாவில் நீங்கள் எந்த இடத்துல கையை வச்சு தள்ளினாலும் உங்களால் ஜாய்ஸ்டிக் மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் க்ரீன் கலர் ஏரியாவில் ஒவ்வொரு தடவையும் ஃபயர் பட்டனை தனியாக அழுத்த தேவையில்லை. நீங்கள் எய்மை கண்ட்ரோல் பண்ணும்போதே அப்படியே அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களால் ஃபயர் பட்டனையும் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஃப்ளோட்டிங் ஃபயர் பட்டன் இருக்கிறதால உங்களால் எந்த இடத்துல வேணுமானாலும் உங்கள் ஃபயர் பட்டனை வச்சு அப்படியே சுட்டுக்க முடியும். மூணாவது லேஅவுட்டில் நீங்கள் ஜாய்ஸ்டிக்கை தவிர ஸ்க்ரீனில் மற்ற எந்த இடத்துல கையை வச்சு தள்ளுனாலுமே உங்களால் எய்மை தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஜாய்ஸ்டிக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் ஜாய்ஸ்டிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே ஆப்ஷன் ஜாய்ஸ்டிக் மேலே கரெக்டாக கையை வச்சு தள்ளுறது மட்டும்தான். இது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டிங்கன்னா உங்கள் மசில் மெமரி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் விரலில் ஜாய்ஸ்டிக் மேலே கொண்டு போயிடும். அப்புறம் நிறைய பேர் இந்த தேர்ட் layout தான் ஏன் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட் layout எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் லேஅவுட்டில் ஜாய்ஸ்டிக்கை விட்டுட்டு மற்ற இடத்துல லெஃப்ட் சைடில் எங்கே தள்ளினாலுமே ஜாய்ஸ்டிக் மூவ் ஆகும். ஆனால் என்ன பிரச்சனைனா, ஜாய்ஸ்டிக் மேலே கையை வச்சு மூவ் பண்ணுற அளவுக்கு மற்ற இடத்துல கையை வச்சு மூவ் பண்ணிங்கன்னா உங்கள் மூவ்மெண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்காது. அதனால் எய்ம் சோக் ஆகும். ஆனால் இந்த லேஅவுட்டில் அந்த பிரச்சனை கிடையவே கிடையாது. நீங்கள் உங்கள் ஜாய்ஸ்டிக் மேலேருந்து கையை வேறு எங்கேயாவது கொண்டு போய்ட்டால் உங்கள் கேமரா மூவ்மெண்ட் ஆகிடும். அதனால் உங்களால் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிக்க முடியும் ஜாய்ஸ்டிக் மேலே நம்ம கை இல்லை அப்படின்னு சொல்லி. ஒன்ஸ் இதை நீங்கள் நல்லா பழகிட்டீங்கன்னா உங்கள் கை ஆட்டோமேட்டிக்காக ஜாய்ஸ்டிக் மேலே போகும். அதனால் உங்கள் கேரக்டரோட ஃபுல் கண்ட்ரோலும் உங்கள் ஜாய்ஸ்டிக்லேயே தான் இருக்கும். இது அப்படியே நம்ம ரியல் டைமில் யூஸ் பண்ணுற கண்ட்ரோலர் மாதிரி தான். நம்ம கண்ட்ரோலர்ஸில் எப்படி ஜாய்ஸ்டிக்கை தவிர வேறு எந்த இடத்த தொட்டாலுமே கேரக்டர் மூவ் ஆகாதோ அதே சேம் கான்செப்ட் தான் இதுலேயும் அப்ளை ஆகும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் மற்ற லேஅவுட்ஸை விட கம்பேர் பண்ணும்போது இந்த லேஅவுட்டில் உங்கள் ஜாய்ஸ்டிக்கோட சைஸை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிறதால ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கை ஜாய்ஸ்டிக் மேலே போகும். ஒரு வேளை உங்கள் கை ஜாய்ஸ்டிக்கை விட்டு தள்ளி போகிற மாதிரி இருந்தால் கூட அந்த சைஸ் பெருசாக இருக்கிறதால ஆட்டோமேட்டிக்காக உங்களால் ஈஸியாக ஜாய்ஸ்டிக்கை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதுவும் ஜைரோ மாதிரி தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் பழக கஷ்டமாக இருக்கும். ஒன்ஸ் இதை பழகிட்டிங்கன்னா உங்களால் மூவ்மெண்ட் போடும்போது கூட துல்லியமாக எய்ம் வச்சு எனிமையை அடிக்க முடியும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.